பற்றிய சமூக அக்கறையுள்ள ஆக்ஷன் படம். கத்தி இரண்டாயிரத்து பதினான்கு விவசாய பிரச்சனைகள் பற்றிய படம். மெர்சல் இரண்டாயிரத்து பதினேழு மருத்துவ உலகிலுள்ள ஊழலை கேள்வி கேட்ட படம். சர்கார் இரண்டாயிரத்து பதினெட்டு அரசியல் அதிகாரத்தை பற்றிய படம். ஒவ்வொரு படமும் வெளியாகும் போதும் அது வெறும் திரைப்படம் மட்டுமல்ல, ஒரு தேசிய நிகழ்வாக மாறியது. அவரது ஆக்ஷன், அவரது வசன உச்சரிப்பு, அவர் தேர்ந்தெடுத்த கதைகள் ஆகியவை அவரை தமிழ் சினிமாவின் கிங்மேக்கர் என்ற உயரத்திற்கு கொண்டு சென்றது. பாக்ஸ் ஆபீஸில் அவரது படங்கள் தொடர்ந்து சாதனை படைத்தன. திரைக்கு வெளியே அவர் ரசிகர் மன்றங்களின் மூலம் பல சமூக நலத் திட்டங்களை செயல்படுத்தி வந்தார். அவர் திரையில் பேசிய அரசியல் வசனங்கள், அவருக்கு பிடித்திருந்த சமூக அக்கறை கொண்ட ஹீரோ என்ற இமேஜ் ஆகியவை அவரை வேறு ஒரு உலகத்தை நோக்கி இழுத்தது. இரண்டாயிரத்து இருபது களுக்கு பிறகு விஜயின் சினிமா வாழ்க்கை மெல்ல மெல்ல அரசியலை நோக்கி நகரத் தொடங்கியது. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு திரையுலகில் யாரும் எதிர்பார்க்காத முடிவை எடுத்தார். சினிமா வாழ்க்கைக்கு ஒரு தற்காலிக இடைவேளை கொடுத்துவிட்டு தமிழக வெற்றிக் கழகம் என்ற தனது அரசியல் கட்சியை தொடங்கினார். திரையில் ரசிகர்களை உற்சாகப்படுத்திய அந்த தளபதி இப்போது நிஜ அரசியலின் களத்தில் ஒரு தலைவராக பணியாற்ற தயாரானார். அவருடைய ரசிகர் கூட்டமே அவருடைய இராணுவமாக மாறியது. அமைதியான அந்தச் சிறுவன் தன் தங்கையின் மறைவினால் ஏற்பட்ட சோகத்தை தனக்குள் புதைத்து காதல் நாயகனாக உயர்ந்து ஆக்ஷன் சூப்பர் ஸ்டாராக மாறி இறுதியாக அரசியல் தலைவராக புதிய அத்தியாயத்தை தொடங்கினான். அடுத்து ஒரு பரபரப்பான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.